வணக்கம், நான் உங்கள் லிங்கா. இன்றைக்கு ஒரு எளிமையான ஒரு சிற்றுண்டியாக செய்ய போகிறோம். என்னென்னு சொன்னால் வீட்டில் செய்யக்கூடிய ஒரு பிஸ்கட் தான் நாங்கள் செய்ய போகிறோம். என்னென்னு சொன்னால் எல்லாருமே ஒரு ஈவினிங் டைமில் பிஸ்கட் அப்படின்னா பிளேண்டியோட விரும்பி சாப்பிடுவாங்க. அதை தாண்டி இப்போ நம்ம நாட்டில் பிஸ்கட்ண்டா நிறைய வகையான பிஸ்கட் இருக்குது. வெளிநாட்டிலையும் நம்மளோட பிஸ்கட் எல்லாம் நிறைய ஒரு பிரபலியமான பிஸ்கட்லாம் இருக்குது. எனக்கு பிடிச்ச பிஸ்கட் என்னன்னு சொன்னால் மெலிவன் பிஸ்கட் தான். எனக்கு சின்னலேருந்து இப்பயும் எனக்கு பிடிச்ச வரைக்கும் அந்த மெலிவன் பிஸ்கட் தான். இப்போ நம்ம வீட்டிலையும் பிஸ்கட் செய்யலாமான்ற ஒரு புதிய ஒரு முயற்சி தான் நாங்கள் செஞ்சு வாங்க போகிறோம். அந்த ஒரு முயற்சி தான். அது எப்படி வருகின்றது எங்களுக்கும் ஃபர்ஸ்ட் டைம் தான் இது. அப்போ வீட்டில் நம்ம பிஸ்கட் செய்யக்குள்ள சேர்க்கிற அந்த சேர்மானங்கள் எல்லாம் நிறைய நம்ம சேர்க்க மாட்டோம். சொல்ல போகல பிஸ்கட்டில் இப்போ என்ன சொல்கிறோம், நார்மலான ஒரு பிஸ்கட்டும் இருக்குது. இப்போ சொல்ல போனால் அந்த உப்பு பிஸ்கட் சொல்லுவாங்க, அதில் நிறைய பொருட்கள்லாம் சேர்க்க மாட்டாங்க. கலரிங் அப்படி இப்படி நிறைய பொருட்கள் இருக்குது. நம்ம வீட்டில் செய்கிறது என்ன சொல்கிறது, நிறைய பொருட்கள் சேர்க்காம நார்மலாக செய்ய போகிறோம். எனக்கு அதில் தெளிவான விளக்கங்கள் தெரியாது. சுகரையும் அந்த கோதுமை மாவையும் வச்சு தான் இந்த பிஸ்கட் செய்யலாம்னு சொல்லி விது ரெண்டு சொன்னாங்க. சரி, இன்னும் அதிகமாக பேசிக்கொண்டே போக எனக்கு விருப்பம் இல்லை. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். அப்படின்னு இந்த பிஸ்கட் எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
சரி, நம்ம வந்து இப்போ எப்படி சிம்பிளாக வீட்டில் பிஸ்கட் செய்கிறன்றதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டாக சீனி, இந்த டீசால வந்து அரைவாசிக்கு எடுத்திருக்கேன் சீனி, கொஞ்சமாக கல்லுப்பு, தூளுப்பு என்ன நான் பயன்படுத்தினாலும் கல்லுப்பு பயன்படுத்துகிற மாதிரி இல்லை, அதால் கல்லுப்பு இடிச்சு எடுக்க போகிறேன். அப்புறம் கோதுமை மாவு வந்து 250 கிராம் எடுத்திருக்கேன். அதாவது இன்றைக்கு பிஸ்கட் வந்து நான் நிறைய செய்யலை, கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன். ஏனெண்டா நெய்யோ மாஜரினோ எதுவுமே சேர்க்காம தேங்காய் எண்ணெயில தான் நான் செய்ய போகிறேன் பிஸ்கட். அது வந்து நெய்லேயும் மாஜரின்லாம் செஞ்சால் ஒரு மாதத்துக்கு வரைக்கும் வச்சுக்கலாம். இது வந்து 10 நாளைக்கு தான் வச்சுக்கலாம். ஏன்னா 10 நாளைக்கு அப்புறம் அந்த எண்ணெய் மணம் எடுக்கும் தானே, ஸ்டோர் பண்ணி வச்சா 10 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம். அதால் நிறைய செய்யாமல் கொஞ்சமாக செய்ய போகிறேன் எங்களோட அளவுக்கு. அப்புறம் 10 நாளைக்கு பிறகு திரும்ப செய்யலாம். புதுசு புதுசாக ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிடக்குள்ள ஒரு விருப்பம் தானே, நல்லாவும் இருக்கும். இப்போ 10 நாளைக்கு உரிய மாதிரி தான் செய்ய போகிறேன். நான் வந்து எடுத்து வச்சிருந்த சீனியை பிளெண்டரில் போட்டு மாவை அரைச்சி எடுத்தேன். என்ன காரணம்னா நம்ம வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கிறதில்ல. தண்ணி இல்லைண்டா சீனி இலகுவாக கரையும். வந்து எண்ணெயில தானே நம்ம செய்ய போகிறோம். அதால் எண்ணெயில சீனி கரைக்கிறதுக்கு நேரம் எடுக்கும். அதால் வந்து சீனியை நான் அரைச்சி மாவை எடுத்திருக்கேன். நல்ல மாவை வந்துருக்கு பாருங்க, ஐசிங் சுகர் மாதிரி இருக்கு பார்க்க. இதில் முழுதையுமே நான் எடுக்கல, இதில் கால்வாசி தான் சேர்க்க போகிறேன்.
ஏன்டா இனிப்பு அதிகமாக சேர்க்க வேண்டி இல்லை. இது உப்பு பிஸ்கெட் மாதிரி தான். நம்ம உப்பு பிஸ்கெட் ஏன் சொல்கிறேன்டா, இங்கே நாட்டில் நம்ம சாப்பிட்ற உப்பு பிஸ்கெட் எல்லாருக்கும் தெரியும், க்ரீம் கிரேக்கர்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து உப்பு பிஸ்கெட் பொதுவாக எல்லாரும் நம்ம சொல்லுவோம். அதில் எந்த ஃப்ளேவரோ கலரிங்கோ எதுவுமே சேர்க்கிறதில்ல, அதால உப்பு பிஸ்கெட்ன்ற. அதே மாதிரி நம்மளும் எந்த ஃப்ளேவரமோ கலரிங்கோ எதுவுமே சேர்க்கல, நேச்சுரலாக தான் செய்ய போகிறோம். எப்பவுமே நம்ம வீட்டில் செய்யக்குள்ள எப்பவும் நமக்கு ஆரோக்கியமானதாகவும் நல்லதாகவும் தான் அது இருக்கும். ஏன்னா கடையில் பிஸ்கட் வேண்டி சாப்பிடுவோம் நம்ம, கலர் சேர்ப்பாங்க, ஃப்ளேவர் சேர்ப்பாங்க. அது குழந்தைகளுக்கு கொடுக்கக்குள்ள ஒரு ஹெல்த்தியாக இருக்கு. ஏன்டா இப்போ இலங்கையில் பெரும்பாலான டைமில் நம்ம ஈவினிங் டைமில், காலை நேரத்தை விட ஈவினிங் டைமில் பிளேன் டீ எல்லாரும் கூட குடிக்கிறோம். பிளேன் டீக்கு பிஸ்கட் இல்லாமல் சாப்பிட்றதே இல்லை ஒருத்தர். அப்போ குழந்தைகளும் சாப்பிட்டு பழகிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு கொடுக்கக்குள்ள கொஞ்சம் ஆரோக்கியமான கொடுத்தா நல்லா இருக்கும். அதால் வீட்டிலேயே நம்ம செஞ்சு சாப்பிட்ட மாட்டோம், நல்ல மெனத்தான். இது வந்து கல்லுப்பையும் வந்து நான் மாவை அடிச்சு எடுக்க போகிறேன். என்னதான் தூளுப்பு சேர்த்தாலும் இந்த கல்லுப்பு டேஸ்ட் மாதிரி இல்லை. எனக்கு கல்லுப்பு தான் விருப்பம். அதால் அதை மிடிச்சு மாவை அடுப்போம். உப்பு பிஸ்கெட்ன்றதுக்காக உப்பு நிறைய சேர்க்கணுமெண்டு இல்லை. அதே மாதிரி உப்பு இல்லாட்டியும் பிஸ்கட் நல்லா இருக்காது. மா ரெடியாக இருக்கி, சீனி ரெடியாக இருக்கு, உப்பு ரெடியாக இருக்கு. மிக்ஸ் பண்ணி பிஸ்கட்டை ரெடி பண்ணுவோமா. ஃபஸ்ட்டாக வந்து சீனியை சேர்ப்போம், பிறகு கொஞ்சமாக உப்பு. இப்போ இதே டீசால அரைவாசிக்கு தேங்காய் எண்ணெய். இப்போ தேங்காய் எண்ணெய் அளவுக்கு சேர்ப்போம். நான் இன்றைக்கு வந்து நெய் மாஜரின் எதுவும் சேர்க்கல, தேங்காய் எண்ணெயில சேர்க்கிறோம் பிஸ்கெட். இது நல்லா கரைப்போம். என்னதான் உப்பை நம்ம மாவாக்கி போட்டாலும் உப்பு வந்து சீனியோடையும் தேங்காய் எண்ணெயோடையும் மிக்ஸ் ஆகுறதுக்கு நேரம் எடுக்கு. நல்லா கரைக்கணும். இப்போ நல்லா கரை விட்டுட்டு உப்பு சீனி எண்ணெய் மூன்றும் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி ஃப்ளேவருக்கு எதுவுமே நம்ம சேர்க்கல, இயற்கையாக பொருள் ஒன்று ஃப்ளேவருக்கு சேர்க்க போகிறோம். இந்த முறை நாம் வந்து ஏலக்காய் சேர்க்கல, சீரகம் சேர்க்க போகிறோம். பிஸ்கட்டுக்கு சீரகம் போட்டு சாப்பிட்டா நல்ல டேஸ்டாக இருக்கும். கொஞ்சமாக தான் போட்டிக்க, நிறைய சேர்க்க.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்ப்போம். அப்படியே ஃபுல்லாக சேர்த்தோம்டா கரவோட நேரம் எடுக்கும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்ப்போம். மாவை நல்லா அரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. தூசியே இந்த வண்டு புழு எதுவும் இல்லாமல் அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு இப்போ மிக்ஸ் பண்ணி முடிஞ்சு நல்லா கையை கழுவிட்டு நம்ம கையால் இதையும் கையால் பிணையக்குள்ள நம்மளோட கை சூடுல அது நல்லா மிக்ஸ் ஆகி பதமாக வரும்.
உங்கள்கிட்ட அச்சு இருந்தால் ஃபுல்லாக எல்லா மாவையும் ஒரு பட்டர் சீட்டில் போட்டு அமர்த்தி எடுத்து போட்டு கட்டரை வச்சு கட் பண்ணி எடுக்கலாம். என்னட்ட இல்லை, நான் கையில் வந்து எடுத்துட்டேன். இப்படி ஓரங்களை வைங்க, அச்சில் போட்டால் நல்ல ஷேப்பாக வரும்.
இந்த பாத்திரத்தில் வந்து எண்ணெயை கொஞ்சம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தூவி விடுவோம். கோதுமை மாவு எல்லா இடமும் படுற மாதிரி கொஞ்சமாக தூவி விட்டுட்டு இந்த இதில் வச்சு தான் நான் பிஸ்கட்டை வேக வைக்க போகிறேன். இப்போ இந்த பாத்திரத்துக்கு மாற்றுவோம் பிஸ்கட். உங்களுக்கு பிஸ்கட் நிறைய தேவைன்றதுன்னா மாவோட அளவை கொஞ்சம் அதிகமாக சேர்த்து அதிகமாக செய்யுங்க. நாங்கள் கொஞ்சமாக தான் செய்ய போகிறோம். ஸ்டாண்டை உள்ளுக்குள்ளே வச்சு வேக வைக்க போகிறோம் பிஸ்கட்டை. அப்போ இந்த பாத்திரத்துக்கு வந்து இந்த ரே தான் உள்ளுக்குள்ளே போகும். அதெல்லாம் இதை எடுத்துருக்கேன். இல்லை நீங்கள் பெரிய பாத்திரம் வச்சுருந்தீங்கன்னா பெரிய ரே எடுத்தீங்கன்னா ஒரே தடவையில் எல்லாத்தையும் வேக வச்சு எடுக்கலாம். சரி, இப்போ அடுப்பை பற்ற வச்சு பிஸ்கட்டை வேக வைப்போம். இந்த பாத்திரத்துக்குள்ளே வந்து பிஸ்கட் என்ன வைக்கல, சும்மா வெறும் பாத்திரத்தை வச்சு கொஞ்ச நேரம் சூடேற்றினேன். ஒரு 10 நிமிஷத்துக்கு சூடேற்றிருப்போம். நல்லா சூடாயிட்டு இப்போதான் பிஸ்கட்டை உள்ளே வைக்க போகிறேன்.
பார்த்தீங்களா கலர் மாறிக்கிறது தெரியும் சைட்டால. மேலேயும் அதே மாதிரி கொஞ்சம் கலர் மாறின உடனேயே இறக்கணும்டா கணக்கறியும். அடுத்த பிஸ்கட் வைக்கக்குள்ள கொஞ்சம் தள்ளி தள்ளி வைங்க. நான் சின்ன பாத்திரத்தால கிட்ட கிட்ட வச்சிருக்கேன், ஜாயிண்ட் ஆகுன மாதிரி வீக்கி 10 நிமிஷத்தால பாக்கம். பார்த்தீங்களா தெரியும் நல்லா கலர் மாறி பிஸ்கட் ரெடி ஆயிட்டு. ஆனா இந்த டைம் வந்து மேலே தொட்டு பார்த்தீங்களா சாஃப்டா தான் இருக்கும். ரெடி ஆகலைன்னு நினைப்பீல், அப்படி இல்லை, இது ரெடி ஆயிட்டு எடுத்து பிளேட்ல மாத்தி வச்சு ஆறுனதுக்கு அப்புறம் எடுத்து இல்லைண்டா சரியான பதமா இருக்கும். சரி, நம்ம இப்ப இதை வெளியில எடுப்போம்.
சரி, பிஸ்கெட்லாம் செஞ்சு முடிஞ்சு எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்ப்போம். எனக்கும் ஒரு புது அனுபவம் தான் இருக்குது. பிதுர்ஜாட ஒரு முதல் முயற்சி என்ன. உண்மையாக வித்தியாசமாக தான் இருக்குது. வீட்டில் செஞ்ச பிஸ்கெட்டை இந்த இதெல்லாம் சாப்பிடுவாங்க. நல்லா இருக்குது. இப்போ கடையில் வாங்குற பிஸ்கெட்டுன்றக்குள்ள இவ்வளோ பொருட்கள் சேர்ப்பாங்க. அதில் இப்போ கலரிங் சேர்ப்பாங்க, நிறைய விதமான பொருட்கள் சேர்ப்பாங்க. அதெல்லாம் இப்போ நம்மளுக்கு ஜீரணத்துக்கெல்லாம் நிறைய பிரச்சனை உண்டாக்கும். இது கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தான் இதில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. மற்றபடி வேறு ஒன்றும் இதில் கூடிய பொருட்கள் ஒன்றும் இல்லை, வேறு வித்தியாசமான பொருட்கள் ஒன்றும். நல்லா இருக்குமே. நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதுக்கு வித்தியாசமாக இருக்குது. ஒரு தரம் கட்டாயம் எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். சீனியும் கோதுமை சேர்த்துனோமா நான் சாப்பிடுவாக்குள்ள இந்த மில்க் பிஸ்கட் சாப்பிட்ற மாதிரி இருக்குது எனக்கு. இப்போ எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிக்கொண்டு நினைக்கிறேன். கட்டாயம் எங்களோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாங்க. அப்போ இன்னும் நல்ல ஒரு சமையல் வீடியோட உங்களை சந்திக்கும். எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் லிங்கா. பாய்.